அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பரபரப்பான யுத்த காலத்துக்கு போக போகிறோம். ஏப்பா நீ பாட்டு சொல்லிகிட்டே இருக்கிற, இதோ தாக்குதல், அதோ தாக்குதல், அதோ வந்து 48 மணி நேரம், இதோ இந்த 48 மணி நேரம் சொல்லிகிட்டு இருக்கியப்பா, ஒன்றும் நடந்த மாதிரியே தெரியலையேன்னா கடைசி நேர ட்விஸ்ட்டு, நிறைய மாற்றங்கள், நிறைய நிகழ்வுகள், தொடர்ந்து போர் விமானங்கள், அங்கே இருக்கக்கூடிய பரபரப்புகள் கொஞ்சம் கூட குறையில, அப்படியே தான் இருக்குது. என்ன ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க? ஏன்னா அராக்சி அவர்கள் வந்து துருக்கியில் தான் இன்னுமே இருக்காங்க. துருக்கி வந்து தன்னை இறுதி கட்ட முயற்சியை இந்த தாக்குதலை நிறுத்துவதற்கான முயற்சி மேற்கொண்டிருப்பதாகவும் ஈரான் நெகோசியேஷனுக்கு ஒத்திருப்பதாகவும் திடீர்னு செய்திகள் வருகிறது. ஆனால் அராக்சி அவர்கள் வந்து ஒரு சில கண்டிஷன் சொல்லியிருக்காங்க, பட் தைரியமாகவும் சொல்லியிருக்கிறார். அது என்ன சொல்லியிருக்கிறார், சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள்னா, திடீர்னு இப்போ சீனாவும் ரஷ்யாவும் அங்கே ஈரானோட எல்லை பகுதிக்குள்ளார அதிரடியாக வந்து உள்ளே நுழையிறாங்க. என்ன திடீர்னு அவங்க வந்து நுழையிறாங்களே, ஏதாவது சம்பவம் இருக்கான்னா பெரிய சம்பவம் காத்திருக்கிறது அங்கு. அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், சம்பவம் பெருசாக இருக்குது. கிளம்பலாமா? எங்கே தெரியுமா போகிறோம்? இப்போ நேராக ஈரான் கிட்ட தான் போகிறோம். அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்ம்ஸ் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே தான் நம்ம போகிறோம். வாங்க நண்பர்களே. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். நான் அடிக்கடி ஒரு வார்த்தை ஒன்று உங்ககிட்ட சொல்லுவேன். இந்த அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸ் KC-135 Aerial refuelling அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கான வீடியோ பதிவுகள் பக்கத்தில் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நிறைய பயிற்சிகள் மேற்கொண்டாங்க. அதாவது தொடர்ந்து தொலை தூரத்தில் பயணம் பண்ண முடியுமா, ஏரியல் ரீஃபியூலிங் எல்லாமே வந்து கரெக்டாக வேலை செய்யுதான், அதெல்லாமே வந்து பெரிய அளவுக்கு இன்றைக்கி அந்த அந்த ஏரியா பகுதியில் மிடில் ஈஸ்டில் தொடர்ந்து சுழண்டு சுழன்று இன்றைக்கி நிறைய நேரம் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தது. சரி, இன்றைக்கி காலையில் ட்ரம்ப் அவர்களும் பீட்டர் ஹெக்செத், அவர் தான் இப்போ வார் டிபார்ட்மெண்ட்டுக்கான தலைவர், என்ன சொல்லியிருக்காங்க இறுதியாக அப்படின்னா, எங்களுடைய இராணுவம் ஃபுல்லாக ப்ரிப்பேர்டாக தயார் நிலையில் இருக்காங்க. பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன ரெக்யர்மெண்ட் கேட்டாரோ, ஈரானை தாக்கல் நடத்துவதற்கோ இல்லை ஸ்ட்ரெஸ் பண்ணுவதற்கோ இல்லை மிலிட்ரி ப்ரெஷர் கொடுப்பதற்கோ எல்லா வகைக்கும் தயாராக நாங்கள் இருக்கோம். ரெண்டு விஷயத்தில் நாங்கள் கிளாரிட்டியாக இருக்கிறோம். ஒன்று, சூஸ் எ டீல், எங்ககிட்ட டீலுக்கு வாங்க. இல்லை ரெண்டாவது நியூக்ளியரை கைவிடுங்க, இல்லைன்னா தாக்குதலுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அது இல்லாமல் எங்களுடைய ரீசன்ட் ஆப்ரேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவுடைய மிலிட்டரி டாமினேஷன், மோஸ்ட் சோபாஸ்டிகேட்டட் ரைடு இன் ஹிஸ்ட்ரி. ரொம்ப அப்படியே அழகாக நேர்த்தியாக அப்படியே போயிட்டு தூங்கி இருந்த வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் அப்படியே லாவகமாக தூக்கிட்டு வந்துட்டோம். மனுஷன் வர வழியில கூட கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாருன்னா பாருங்க, அந்த அளவுக்கு நாங்கள் லாவகமாக தூக்கிட்டு வந்திருக்கோம். அப்படின்னா நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், நாங்கள் எங்களுடைய இராணுவம் நுழைய முடியாத இடங்களே கிடையாது. உலகில் எந்த நாடாக இருந்தாலும் எந்த இராணுவமாக இருந்தாலும் சல்லடை போட்டு உள்ள நுழைஞ்சு தூக்கு தூக்குன்னு தூக்கிட்டு வந்துடுவோம். ஸோ இதற்கு தைரியம் தெம்பும் யாருக்கிட்ட இருக்கு? எங்க பக்கத்தில் உட்காந்துக்கிறார் பாரு, யாருங்க, நம்ம தலைவர் ட்ரம்ப் கிட்ட இருக்கு அப்படின்னு அவர் ஒரு புகழை புகழ்ந்துட்டு, நாங்கள் எல்லாத்துக்குமே தயாராக இருக்கோம், அதை செயல்படுத்த வேண்டியது, அதை யார் கரெக்டாக யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுக்க வேண்டியது அங்கே ஈரான் தரப்பில் தான் இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறாரு? வார் டிபார்ட்மெண்ட்டோட தலைவர் பீட்டர் ஹெக்செத் அவர்கள் ட்ரம்ப் அவர்கள் பக்கத்தில் சொல்லிட்டார். ட்ரம்ப் அவர்கள் காலையில் என்ன சொன்னார்? இரண்டு விஷயம்: மக்கள் கொல்வதை நிறுத்த வேண்டும், அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, ரொம்ப டைம் வந்து போயிட்டே இருக்கு, சீக்கிரமாக என்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வாங்கன்றாங்க. சரி, நம்ம இரண்டு விஷயங்களை பார்க்க முடியுது. அங்கே ஈரான் மிலிட்ரியினோட ஸ்போக் பர்சன் வந்து இன்னைக்கு அவங்க நாட்டு சேனலில் பேசும்போது, அடையாங்க நீங்கள் வேற, ட்ரம்ப் அவர்கள் வந்து குயிக் ஆப்ரேஷன் இன்னும் 2 hour தான் இருக்குன்னு ட்விட்டரில் போடுவார். அப்புறம் ட்விட்டரில் போட்டதுக்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் ஓவர் ஓவர்ன்ட்டு வெற்றி வெற்றின்னு போவார். அவர் எப்போவுமே ஒரு கனவு உலகத்தில் வாழ்ந்திருப்பார். அதை கொண்டு வந்து நீங்கள் சீரியஸாக கேட்டு என்னங்க நீங்கள் அப்படின்ட்டாரு. அடடா, என்ன நம்மள ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கு, இவங்க என்னன்னா இது ஒரு காமெடியாக எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அவர் ஒரு டம்மி பீஸுங்க, அப்படி தான் அடிக்கடி சத்தமாக ட்வீட் போடுவார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் எங்களுக்கு தெரியுங்க, பதிலடி என்ன பண்ண போகிறோம் எங்களுக்கு தெரியும்ன்ட்டு அவர் முடிச்சிட்டாரா கதையை. சரி, அப்போ அவங்க எந்த ஆங்கிளில் பார்க்குறாங்கன்றது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இன்னும் ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஈரானுடைய முக்கிய தலைவரோட பதிவுகள்லாம் வந்து இன்னைக்கு ஜம்காரா மாசுக்கு வந்து வெள்ளிக்கிழமை பிரேயருக்கு அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து போயிருப்பார். கண்டிப்பாக இது எதிரிகளுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டிய ஒரு நேரம். நார்மலாகவே ஜம்காரா மாஸ்கில் வந்து ஒன்று சிவப்பு கொடி ஏற்றிட்டாவோ இல்லை தலைவர் போயிட்டாங்க சிறப்பு தொழுகை செய்தாலோ அது எதிரிகளுக்கான ஒரு பாடம் புகட்டுவதற்கான நேரம் வந்து விட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஈரான் தரப்புல வந்து அமெரிக்காவுடைய செய்தியை பார்த்துட்டு ஒன்றே ஒன்று தான், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்பா, எங்களுடைய air defence, ground, naval, air force எல்லாமே வந்து கடந்த சில மாதங்களாகவே ரொம்ப தயாராக இருக்கும். அது திடீர் ஒரு அறிவிப்பு என்ன தெரியுங்களா? இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் பிப்ரவரி 1ஆம் தேதி 2ஆம் தேதியும் திடீர்னு லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. யார் பண்ணுறாங்க?
ரஷ்யான்னு வருது பாருங்க, ரஷ்யாவும் தான். ஈரான், ரஷ்யா, சீனா சேர்ந்து பண்ணுவதாக அறிவிச்சிருக்காங்க. இன்னும் ரஷ்யா தரப்புல சீனா தரப்புல ஆம் என்று அறிவிக்கவில்லை. ஆனால் சீனானுடைய ஒரு சில போர் கப்பல்கள் அந்த பகுதிக்குள் விரைந்து சென்றிருப்பதை பார்க்க முடிகிறது. மேபி அதுக்காக தான் போறாங்களா, இல்லை ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க போறாங்களான்னு தெரியல. ஆனால் ஈரானுடைய ஊடகங்கள் வந்து சம்பவம் பெருசா இருக்கு, சம்பவத்துக்குள்ள நுழைய போது ஈரான், ரஷ்யா, சீனா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் குறிப்பு என்ன தெரியுமா, இந்த பகுதியை நோட் பண்ணுங்க. இந்த பகுதியில் வந்து அவங்க லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க இல்லையா, இந்த சபகர் போர்ட்டுக்கு கீழே, சபகர் போர்ட்டுக்கு கீழே அப்படின்னா சீனானுடைய நேவி டைப் 055052 டெஸ்ட்ராயர் வந்து அந்த இடத்துல போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. இந்த பேந்தராபாஸுக்கு பக்கத்தில் இந்த வளைவு மாதிரி இருக்கும், அந்த வளைவில் தான் இவங்க நோசோன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அப்போ நிறைய கப்பல்கள் போகிற பகுதி, நிறைய கப்பல்கள் போகிற பகுதியில் இந்த லைவ் ட்ரில் எக்ஸசைஸை நம்ம என்ன உணர்த்த வராங்கன்னா, உலகத்தின் ஏற்றுமதியில் 25% அந்த ஏரியா நம்பி தான் இருக்குது. ஒரு 2 நாள் லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் அந்த ஏரியாவில் பண்ணும்போதே அங்கே இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி கப்பல்களுக்கு பெரிய தொந்தரவாக இருக்கும். சம்டைம் நிறுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நிறுத்தினா என்னவாகும்னு உணர்த்துவதற்காகவும், அதையும் மீறி அந்த ஏரியாவை பார்த்தோன்னா ஒரு சும்மா ஷார்ட் தான், ஒரு 30லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் டெப்த்து தான், அவ்வளோதான் வித்தியாசம் இருக்குது. அந்த ஏரியாவுக்குள்ள ஒட்டுமொத்தமாக நாங்கள் கட்டுப்பாடு எடுத்துட்டோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய கனவை முடிச்சிடுவோம் அப்படின்னு அறிவிப்பு சொல்வதற்காகவும் திடீரென்று அந்த 2 நாளில் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி, அது லைவ் ட்ரில் எக்ஸசைஸை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு IRGC என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய பவீர் 373 உங்களுடைய அமெரிக்காவுடைய B-2 seat bomber இருக்குல்ல, இந்த தடவைலாம் வந்தால் பிரித்து மேய்ஞ்சிடுவோம், சுட்டு தள்ளிடுவோம் அப்படிலாம் வந்து பயங்கரமாக போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Sayyad 4 advance electronic warfare jammer development பண்ணியிருக்காங்களாம். அதை டெவலப்மெண்ட் பண்ணது எங்களுடைய ஃபீமேல் சயின்டிஸ்ட் தான். எதிரிகளுடைய GPS navigation system எல்லாத்தையும் வந்து சுக்குநூறு ஆக்கிடும், எங்களுடைய நேவிகேஷன் சிஸ்டத்துக்கு, எங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக இருக்கும்னு அடுத்த ஒரு அறிவிப்பு. அது இல்லாமல் இன்னொரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, எங்களுடைய சப்மரைன் கப்பல், அதாவது ரஷ்யானுடைய நீர்மூழ்கி கப்பல் எங்க இருக்கு இப்ப, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் பகுதியில் கீழே அடியில் இருக்கு. அதை அவ்வளோ சீக்கிரம் எந்த ரேடார்லையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வெளியேன்னா கண்டுபிடிச்சிடுவீங்க, உள்ளன்னா கண்டுபிடிக்க முடியாது. பட் உள்ளேயே மூழ்கி இருக்கக்கூடிய ஆயுதங்கள், தண்ணீரில் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த ஆயுதங்கள் எந்த நேரத்தில்னாலும் உங்களுடைய ஆபிரகாம் டேங்க் வந்து ரொம்ப அப்படியே கொம்பன் வந்து நின்றுட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, பிரித்து மேய்ஞ்சி அடிச்சோம்னா உங்களால் கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு காலையிலிருந்து அமெரிக்கா மிரட்டலை விட ஈரான் மிரட்டல் வந்து அதிபயங்கரமாக இருந்தது. அமெரிக்கா மிரட்டல் என்றால் ரொம்ப சீரியஸாக சொல்லுவேன் எனக்கு விரும்புறது. சரி, ஓகே, கமான். அமெரிக்கா மிரட்டல் என்றால் ட்ரம்ப் அவர்களும் பீட்டர் ஹெக்செத் அவர்கள் மட்டும் தான் மிரட்டுவாங்க. இந்த பக்கம் எல்லாருமே மிரட்டுறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் வீடியோ பதிவாக போடுறாங்க. அங்கே ஈரானுடைய அதாவது மிலிட்ரியினுடைய ஸ்போக் பர்சன் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி அடுத்தடுத்த அறிவிப்புகள் விடுறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்னென்னா, இங்கே 1 2 3ன்னு இருக்குது பார்த்தீங்களா. 1, அந்த இடத்துல லைவ் ட்ரில் எக்ஸசைஸ் பண்ண போகிறாங்க, பெரிய அளவுக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க. பட் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் வந்து அந்த இடத்துல பெரிய அளவுக்கு பாதிக்க போகிறதுன்னு பார்க்குறாங்க. 1 2 என்ன நடக்குது, அது வரைக்கும் டைம் இருக்கா அப்படின்னு நம்ம இன்னொரு வகையில் யோசனை பண்ண வேண்டியது இருக்குது. இரண்டாவது என்னென்னா, ஈரான் வந்து நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் பக்கத்தில் இந்த 2ன்னு போட்டிருக்கு பாரு, அந்த இடத்துல பெரிய அளவுக்கு ரீபில்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்க நியூக்ளியர் வெப்பனை வந்து பெருசாக டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு தகவலும் வந்திருக்கிறதுனால பெரிய ஒரு பாதுகாப்பு சுற்றியும் வந்தால் தடுப்பதற்கான பாதுகாப்பில் இருக்காங்க. 3, ஈரான் வந்து சீனாவுடைய சப்போர்ட்டை குறிப்பாக கேட்டிருக்காங்களாம் அந்த பகுதியில். குறிப்பாக சிக்னல் வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து மூன்றாவது வந்து கேட்டிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஈரான் நீங்கள் வீடியோ வெளியிடுற மாதிரி இதற்கு முன்பு வந்து அமெரிக்கானுடைய அந்த B-2 strategic bombers வரும்போது ஏதாவது ஒன்று எசக்கு பொசுக்காக கொஞ்சம் தடுத்திருந்தீங்கன்னா பரவாயில்ல, நம்ம வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்பு இஸ்ரேல் போயிட்டு தாக்கு தாக்குன்னு முதல் 2 நாள் தாக்குனாங்க பாருங்க. அப்போ வான் தடுப்பு சாதனம்லாம் ஒன்றுமே வேலை செய்யாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சுதாரித்த ஈரான் பெரிய அளவுக்கு பதிலடிகளை கொடுத்தது. மொதல் 2 நாள் ஈரான் வந்து பெரிய இழப்புகளை சந்தித்தது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி உங்களை சுதாரிக்க முடியாமல் திடீர்னு அடுத்தடுத்து நடத்திட்டாங்கன்னா கொஞ்சம் டஃப் ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு போர் விமானங்களை இதுவரை இல்லாத அளவுக்கு அமெரிக்கா சுற்றி சுற்றி அனுப்பியிருக்கிறது. அல் உதைத் ஏர்பேஸ்லேருந்து எல்லா இடத்துலையும். அதுவும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் வந்து வழக்கமாக நம்ம இந்த ஏரியாவில் தான் பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு MC-130Jன்னு சொல்லிட்டு கமாண்டோ 2 ஏர்கிராஃப்ட் யூகேலேருந்து அசர்பைசானுக்கு போயிருக்கு. இது ரொம்ப முக்கியங்க. அப்போ அசர்பைசானில் போயிட்டு அவங்க தரையிறங்கி இருக்காங்க. அசர்பைசானில் யூகேலேருந்து போயிட்டு ஆயுதங்களை குவித்து வைத்திருக்காங்கிறது ஒரு கூடுதல் தகவல். அடிஷ்னலாக இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் வெற்றி மிகு சிறப்பு மிகு ஏர்கிராஃப்ட் நிக்கோலோஸ் மதுரோ அவர்களை தூக்கிட்டு வந்த மத்தியா, அப்படியே மனுஷன் தூக்குனதே தெரியாமல் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அந்த இது ஆப்ரேஷனில் ஈடுபட்ட ஓர் விமானத்தை இப்போ சம்பவ இடத்துக்கு அனுப்பிட்டுன்றாங்க. ஐயா, அங்கே வெனிசுலா வேற, ஈரான் வேற. நீங்கள் வெனிசுலாவில் செஞ்ச மாதிரி இப்போ அயதுல்லா அலி காமேனி அவர்களை வந்து தூக்கிட முடியுமா, இல்லை பண்ணிட முடியுமா எனக்கு தெரியல. பட் அமெரிக்கா தொடர்ந்து அதுக்கான முயற்சிகள் ஈடுபடுதான்னு தெரியல. நேற்று கூட சவுதி அரேபியானுடைய மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேற்று யூஎஸ்க்கு போயிருந்தார். அங்கே செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள், லின்சே கிரஹாம் அவர்கள் எல்லாமே ஒரு அஃபீஷியல் விசிட்டாக போகும்போது இதை பற்றி பெருசாக பேசினதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ மெயின் சாப்டருக்கு வரலாம். என்ன அதான் ஏதோ இதோ அடுத்து 48 மணி நேரம்லாம் சொன்னீங்களே, என்ன ஆச்சு திடீர்னு எந்த இடத்துல வந்து ஹோல்டு அடிக்குது அப்படின்னா, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராக்சி அவர்கள் அங்கே துருக்கியில் இருக்கிறார். திடீர்னு இந்த பேச்சுவார்த்தை ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. நேற்று இரவே திடீர்னு டெலிஃபோன் கான்வர்சேஷன் மூலியமாக அங்கே அமெரிக்கா கிட்ட பேசியதாகவும் கத்தார் சவுதியெல்லாம் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக விளக்கினதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அராக்சி அவர்கள் வந்து இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு. தொடர்ந்து அமெரிக்கா ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க எங்களை நெகோசியேஷனுக்கு வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு வேரியஸ் இன்டர்மீடியேட்டர், அதாவது பல இடைத்தரகர்கள் மூலயமா எங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. யார் ஈரான் சொல்றது. அப்போ நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னது அது உண்மைதான். ஏன்னா அமெரிக்கா வந்து ஃபஸ்ட்டு அங்கே துருக்கி கிட்ட சொன்னது, அப்புறம் துருக்கி இவங்க கிட்ட பேசிட்டு கத்தார்கிட்ட சொன்னது, அதுக்கப்புறம் கத்தார் சவுதி கிட்ட பேசிட்டு சவுதி மூலயமா ட்ரை பண்ணது, அப்புறம் ரஷ்யா கிட்ட சொல்லி ரஷ்யா மூலயமா ட்ரை பண்ணது. இது எல்லாமே உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை இன்னைக்கு அராக்சி அவர்களே சொல்லியிருக்கிறார். இப்படி வேரியஸ் நாடுகள் மூலயமா வேரியஸ் இன்டர்மீடியட் மூலயமா எங்களை தொடர்ந்து ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. யார் அவங்க கெஞ்சுறாங்க, அமெரிக்கா தரப்புலேருந்து கெஞ்சுறாங்க. அதனால எங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகிறோம். ஹவெவர் இருந்தாலும் இந்த நெகோசியேஷன் வந்து ஒரு மிரட்டி பணியை வைத்து தான் பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. அப்படிலாம் நான் வரவே மாட்டேன்ட்டேன். இங்கே பாருப்பா வாங்கப்பா பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னா நாங்கள் வந்துடுவோம். ஏய் வரையே இல்லையா, வா வந்து உட்காருவா பேச்சுவார்த்தை அப்படின்னா நாங்கள் வரவே மாட்டோம். ஸோ வாங்க சார் பேசிக்கலாம். அந்த mutual respect, give respect take respect அப்படின்னு யார் கேட்குறாங்க? ஈரான் தரப்பில் கேட்குறாங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, எங்கள் தரப்புலையும் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது, எங்களாலையும் பதில் தாக்குதல் கொடுக்க முடியும், அதையும் அமெரிக்கா மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹக்கன் ஃபிடன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, திடீர்னு ஈரானுடைய உள் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பீஸ்ஃபுல்லாக ரிசால்வ் பண்ணிப்பாங்க, வேறு நாடுகள் தலையிட்டு அதை ரிசால்வ் பண்ணணும்னு அவசியம் இல்லைன்றாங்க. இப்போ ரீசெண்டாக கூட துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள், அராக்சி அவர்கள், ஹக்கன் ஃபிடன் அவர்கள் 3 பேரும் உட்காந்து ரொம்ப நேரம் பேசினாங்க. ரொம்ப நேரம் இந்த ரீஜனல் இஷ்யூவை பற்றி பேசியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். மேபி இப்போ கூட அது வந்து அராக்சி அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறது. பட் இந்த பக்கம் அமெரிக்கா தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ தாக்கல் நடத்தாதீங்க, ஈரான் எங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்காங்க, அதனால் நாங்கள் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வைத்திருக்கோம்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இப்படி தான் பாஸ், திரைமறைவில் என்ன நடக்குதுன்னு தெரியல, அவங்கவுங்க வெளியில் சொல்கிறது தான் நம்ம சொல்ல முடியும் பாஸ். இவங்க தரப்பில் அவங்க கெஞ்சுறாங்கன்றாங்க, அவங்க தரப்பில் இவங்க கெஞ்சுறாங்கன்றாங்க. இருந்தாலும் போர் விமானங்களையும் தாண்டி போர் கப்பல்கள்லாம் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஓமன் பக்கத்தில் டஸ்ட்ராயரோட சேர்த்து ஆப்ரஹாம் லிங்கன் நின்றுட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து டெல்பரேட் பி பிளாக் வந்து சவுதி அரேபியா பக்கத்துலேயும், இன்னொன்று பார்த்தோன்னா ஏமன் பக்கத்துலேயும் வந்து இரண்டு இருக்குது. அப்புறம் அங்கே ரூஸ்வெல்ட் இருக்கு இல்லையா, அது இஸ்ரேல் பக்கத்தில் ரெண்டு இருக்குது. அது இல்லாமல் அடிஷ்னலாக ஒன்று வருதான் இஸ்ரேல் பக்கத்தில். சப்போஸ் தாக்குதல் ஏதாவது நடத்தினாங்கன்னா ஷிப்பிலிருந்து எதாவது நம்ம தடுக்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரீசன், அதாவது ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்பு, நான் ஒரு 9 மணிக்கு வீடியோ எடுக்கிறேன் நைட்டு, அப்படின்னா ஒரு மதிய டைமில் ஈரான்லேருந்து மாஸ்கோவுக்கு திடீர்னு அன்அஃபீஷியலாக ஒரு மிகப்பெரிய ஒரு விமானம் ஒன்று அங்கே மாஸ்கோவை நோக்கி போயிருக்கு. பட் என்னன்னு தெரியல, அது பேச்சுவார்த்தையா வேறு என்னன்னு தெரியல. அது பரபரப்பின் உச்சம் தொடர்ந்து இரு தரப்பிலும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. எந்த நேரத்திலும் சர்ப்ரைஸை வந்து நடக்கதான். இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தாக்கல் நடத்தவில்லையோ இல்லை நடத்த மாட்டோமோ அப்படின்லாம் தகவல் வரல. எனக்கு என்னமோ நெருங்கிட்டாங்க. அது எந்த நேரத்துலனாலும் சர்ப்ரைஸ் நடக்கலாம், திடீர்னு நடக்கலாம். பட் இப்போது நிலைமைக்கு அமெரிக்கா ப்ரெஷரை கொடுத்து ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அமெரிக்கா தரப்புலேருந்து. இது கூடுதல் தகவல். இப்போ நம்ம ட்ரம்ப் அவர்கள்ட்ட போயிடலாம். ட்ரம்ப் வந்து ஏற்கனவே மனுஷன் கம்ப கம்பான்னு இருக்கிறாரு. யூகேவும் கனடாவும் போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஒன்றும் நம்ம பேச்சே கேட்கலன்னு மன வருத்தத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு மதியத்துக்கு மேலே ஒரு செய்தி, கனடா வந்து தென்கொரியா கிட்ட சைன் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஆட்டோ மேக்கிங் இருக்கு இல்லையா, ஆட்டோ டீல், அதாவது கார் வந்து உற்பத்திக்கான உதிரி பாகங்களும் அவங்க காரை கனடாக்குள்ளே அனுமதி பண்ணுறது, கனடாவிலிருந்து அங்கே அனுமதி பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட டீலை வந்து மதியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியெல்லாம் நிறுத்தினதுனால அடுத்த டீல் வந்து தென்கொரியாவை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த டீல் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, இது முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய கார் உதிரி பாகங்களையோ இல்லை கார் நிறுவனத்தையோ நாங்கள் முழுமையாக அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு கனடா தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. அப்போ நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது போட்டி, பலே வெள்ளைய தேவா பலே, ரொம்ப சிறப்பாக இருக்குது கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய யுத்தகலம். ஏதோ அவங்க கியூபாவை மிரட்டின மாதிரி இல்லை வெனிசுலாவை மிரட்டின மாதிரி கனடாவை மிரட்டிடலாம் அப்படின்னு அமெரிக்கா இந்த இடத்துல நினைச்சாங்கன்னா, கனடா அப்படிலாம் இல்லை, நாங்கள் வேற ரூட்டை போடுவோம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும், தினம் தினம் ஒரு அறிவிப்பு, தினம் தினம் ஒரு டைப் அப்படின்றது ஒரு குறிப்பிட்டு தகுந்த விஷயம். இவரும் மனுஷன் 50% வரி போட்டோமா 60% வரி போட்டோமான்றாரு. அதே மாதிரி காலையில யூகேவும் வந்து சரியில்லை அப்படி இப்படின்னாரு. கடைசியில கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஷி ஜின்பிங் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மனிதர். ஒரு 8 எம்பிஸுக்கு மேலே யார் யூகேனுடைய எம்பிஸ் வந்து சீனாவுக்குள்ளே வரதை தடை விதிச்சிட்டாரு. ஏன்னா அவங்கெல்லாம் சீனானாவே பிடிக்காது. நம்ம தான் சொன்னோமே இந்தியா பாகிஸ்தான் மாதிரி யார் யூகேவும் சீனாவும் அப்படி இருந்தாங்க. எப்படி இப்படி இருந்தாங்க ஏய் அப்படின்னு இந்த பக்கம் திரும்பினாங்கன்னா கழுத்து சுழுக்கிற அளவுக்கு திரும்புவாங்க, அந்த மாதிரி ஆளுங்க. அதில் அந்த 8 எம்பிஸ்லாம் நுழையவே கூடாது அப்படின்லாம் பெரிய அளவுக்கு தடைகளை விதிச்சிருந்தாங்க. இப்போ எல்லாத்தையுமே நீக்கிட்டாங்களாம். ஐயா அண்ணே அண்ணே நீங்கள் நம்ம பிள்ளைங்க, நீங்கள் எப்போனாலும் வாங்க. இதுமாரி நீங்கள் நேராக வந்துட்டு விமான நிலையத்தில் ஹலோ நான் யூகே நாய போதும் கேட்டு திறந்துடுவோம், நீங்கள் பாட்டு உள்ளே வாங்க. அட வாங்கின யாருக்கும் இனி யூகேக்கெல்லாம் எந்த தடையும் கிடையாது. நீங்களாம் நம்மளாம் அண்ணன் தம்பி ஆகிட்டோம், போயிட்டானே சந்தோஷமாக போயிட்டு வானே அப்படின்னு யாரு கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களை சந்தோஷப்படுத்தி அமைச்சிருக்கிறாரு. ஸோ இதுவுமே அமெரிக்கா தரப்புல அடுத்த அப்படின்வாங்க. இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு வந்த செய்தி, இந்த பழைய செய்தியாக இருந்தாலும் மறுபடியும் நியூஸில் வந்திருக்கு. அதாவது 10 பில்லியன் சப்மரைன் டீல் நம்ம கிட்டத்தட்ட ஜெர்மனி கிட்ட ஓகே பண்ண போகிறோம். ப்ராஜெக்ட் 75ன்னு சொல்லிட்டு 6 நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுடைய சப்மரைனு. இதுவுமே அமெரிக்காவுக்கு தெரிஞ்சதுன்னா ஒருத்தர் கூட நம்மளை மதிக்கலையப்பா, ஒரு டீலு கூட நம்மளை மதிக்கலையப்பா. அந்த மனுஷன் கூவி கூவி ஒவ்வொரு நாடுகளுக்காக நான் வந்து 25% வரி விதிச்சிட்டா 35% வரி விதிச்சு மிரட்டி அந்த நாடு கொண்டு வந்து நீங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணால் 0% வரி, அதே அமெரிக்கா ப்ராடக்ட் அவங்க நாட்டுக்கு போனால் வரி விதிச்சு வாங்குறதுக்கான ஏகப்பட்ட அக்ரிமெண்ட், மாபெரும் வெற்றி வெற்றி போகிற இடத்தெல்லாம் ட்ரில்லியன் கணக்கான அக்ரிமெண்ட் கதையை விட்டுட்டு இருந்தாரே. இப்போ சமீபத்திய நிகழ்வுகள் நிறைய நாடுகள் அமெரிக்காவை கரட்டி விட்டு விட்டு அங்கங்கே தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. அக்ரிமெண்ட்டுக்கும் சரி மீதி எல்லாத்துக்கும் சரி, ஐயா ஐயா எங்களுக்கு வாழ்நாள் எதிரிகளும் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாது, எல்லாருமே நண்பர்கள் தான் அப்படின்னு இப்போ அவங்க அவங்க ரூட்டை போட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். இதுல ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து போற முடிவுக்கு கொண்டு வர ரெடி, அதே மாதிரி ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள்கிட்ட விவாதிக்க தயாரா இருக்கேன், ஆனா நான் ரஷ்யாவுக்கு போக மாட்டேன், அதில் எந்த நாட்டுக்கும் வாய்ப்பு இல்லை, பெலாரஸுக்கும் வேற எங்கேயும் போக மாட்டேன். புதின் அவர்களுக்கு துணிச்சல் இருந்தால் உக்ரைனுக்கு வரலாம் எனவும் ஜெலன்ஸ்கி அழைப்பு. என்ன ஒரு அழைப்பு பத்தியா இல்லை எலே புட்டின் புதின் தைரியமாக தான் இங்கே வந்து பேசுங்க, வாங்க உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு யாரு ஜெலன்ஸ்கி தரப்புல இருந்து கூப்பிட்றாரு. ஒரு 2 மிசைல்ஸ் அனுப்பிட்டு போனார்னா கூட பரவாயில்ல, பேச்சுவார்த்தைக்கு சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க, சைன் பண்ண போகிறாங்க அப்படின்னு அமெரிக்கா சொன்னதுக்கு ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு, இப்போதைய நிலைமைக்கு எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க, எதுவுமே தெரியாது, சைன் பண்ண ரெடி ஆயிடுச்சுன்றாங்க, நானும் தயாராக இருக்கும், பார்க்கலாம் என்ன விதமான சைன் பண்ண போகிறாங்க தெரியலன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, எங்களுக்கான செக்யூரிட்டி கேரண்டியை வந்து அமெரிக்கா கொடுக்குறாங்க, அது 100% நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியுன்றாங்க. அப்படி உக்ரைனுக்கான செக்யூரிட்டி கேரண்டி அமெரிக்கா கொடுத்தாங்கன்னா நாளை வந்து ரஷ்யா தாக்கல் நடத்தும் பட்சத்தில் அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். எதன் அடிப்படையில் அமெரிக்கா செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அப்போ டெரிட்டோரியல் வந்து கிட்டத்தட்ட ரஷ்யாவுக்கு கொடுக்க போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நெருங்கி விட்டதாக ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்கிறாங்க. கூட ஐரோப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறம் ரஷ்யாவுடைய வீரர்கள் யாராவது உக்ரைனுக்குள்ளே பார்த்தாவே அது ஆர்டிகல் 5 வந்து அமுல்படுத்துகிற மாதிரிலாம் கொண்டு வரணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. இப்போ ரஷ்யா வீரர்கள் உக்ரைனுக்குள்ளே பார்த்துட்டாவே அவ்வளோதான்றாங்க. இப்போ உக்ரைன் என்ன பண்ணுவாங்க, யாராவது போயிட்டு தூங்கும்போது இழுத்து கொண்டு வந்து இப்போ எங்கள் எல்லைக்குள்ள விட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ கூப்பிடுவாங்களா, எலே எலே வாங்களே, ஓடி வாங்களே, எங்கே பாருங்களே, ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. பட் இது எல்லாமே பேச்சுக்கு தான் பாஸ், எந்த அளவுக்கு செயல்பாட்டுக்குன்னு தெரியல. எல்லாம் வசனமாக விட வேண்டியதுதான். மைக் ஒன்று கிடைச்சிட்டா போதும். ஒவ்வொரு உலக தலைவர்களும் அவங்க பேசுகிற பேச்சை பார்த்தா அப்படியே எங்கள் அப்பா அப்படின்ற மாதிரி தான் பேசுவாங்க. இன்னைக்கு காலைல கூட பாருங்கள், செயின்ட் பீட்டர்பர்க்கில் வந்து ஒரு உக்ரைனுடைய ஏஜென்ட் ஒருத்தர் திடீர்னு ஒருத்தரை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு கரெக்டாக துப்பாக்கியோடு போயிருக்கிறாங்க, லைவாக தூக்கியிருக்காங்க. எழு தம்பி, அந்த தாக்குதல் கொஞ்ச நேரத்துக்கு முன்பு உளவுத்துறை மூலியமாக கிடச்சி அப்படியே போயிட்டு அள்ளி தூக்கி கழுத்தை பிடிச்சி கமுத்தை அடித்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. அவன் தம்பி எங்களே போயிருக்க, யாராலையும் சொல்கிறதுக்குன்ற மாதிரி தட்டி தூக்கியிருக்காங்களாம். இந்த மாதிரி முன்னாடி அங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா பரவாயில்ல, ஏகப்பட்ட கோட்டைகளை விட்டுட்டாங்க. ஏதோ இப்போதான் நெருங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் பகீர் தகவல் தாங்க, ரொம்ப ரொம்ப பகீர் தகவல் தான். தைவான் வந்து என்ன மாதிரியான போர் பயிற்சிகள் அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி அண்ட் பேனிக் சுச்சுவேஷனில் எப்படி நம்ம திடீர்னு சீனாவை எப்படி தாக்கல் நடத்துவதற்கான பயிற்சிகள். இப்போ பீப்புள் லிபரலேஷன் ஆர்மி திடீர்னு நுழைஞ்சிட்டாங்கன்னா அந்த பரபரப்பு பாருங்க, அங்கே பாருங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளு கூட யாரும் தெரியாம தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்கல்ல. இவங்கெல்லாம் யாரு? தைவானுடைய வீரர்கள். இவங்களுக்கு தைவான்காரங்கள்னு தெரியல. அவங்க சீனா தைவானை அடிப்பதற்கு மேபி வந்து 2100க்குள்ள வாய்ப்பு இருக்கு. அதுக்குள்ள நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. சீனா இப்போதைக்குங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு அவங்க சத்தியம் பண்ணி சொன்னா கூட விட மாட்டேன்றாங்க. அதனால தான் அமெரிக்கா இங்கே நம்பாம பக்கத்தில் பிலிப்பைன்ஸ் ரொம்ப உசுப்பேத்திட்டு இருக்காங்கன்னு கூடுதல் தகவல். இந்த வீடியோ நிறைய பகுதியில் ஆப்கானிஸ்தான் ஒரு புதிய சட்டமாக இந்த மாதிரி ஆப்கானிஸ்தானில் கணவர்கள் மற்றும் அடிமைகளை கையாளும் முதலாளிகள் பெண்களை காயங்கள் ஏற்படுத்தாமல் தண்டிக்க அனுமதி வழங்கியுள்ளதான் தாலிபான் அரசு. அவங்க காயம் ஏற்படுத்தாமல் அடிக்கிறதாம். காயங்கள் உண்டாகும் பட்சத்தில் ஆண்களுக்கு 15 நாள் சிறை தண்டனை விதிக்கப்படும். அப்படியே இப்போ கொடூர தண்டனை. ஆனால் பெண்கள் கணவர்களின் அனுமதியின்றி உறவினர்களின் வீட்டுக்கு சென்றால் 3 மாதங்கள் சிறை தண்டனை உள்ளிட்ட மோசமான சட்டங்கள் இயற்றப்படும் இருக்காங்க. என்ன இது, என்ன ஒரு சட்டம் இது? இல்லை, இவங்கெல்லாம் எப்படி திடீர்னு வானத்துலேருந்து குதிச்சு வந்திருப்பாங்களா? அம்மாலாம் இல்லாமல், பெண்களே இல்லாமல் இவங்கெல்லாம் பிறந்து வந்திருப்பாங்களான்னு எனக்கு பெரிய டவுட் ஆகுது. இந்த ஆப்கானிஸ்தான்லாம் எனக்கு பெரிய டவுட்டாக இருக்குது. எப்போ பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போனால் கணவர்கிட்ட ஃபோன் பண்ணி பர்மிஷன் வாங்கி, இல்லை வேற எங்கேயா வெளில போனாலும் பர்மிஷன் இல்லாமல் போனால் பெரிய தண்டனையாக இல்லை. 3 மாதம் சிறை தண்டனை ரொம்ப அதிகமாக இருக்கு. திடீர்னு ரோட்டில் போகும்போது ஏமா ஆமா கணவர்கிட்ட பர்மிஷன் லெட்டர் வாங்கினியாமா? ஐயா அங்கே பாருங்க, I am suffering from எல்லாம் போட்டுருங்க ஐயான்னு காட்டினதுக்கப்புறம் தான் ஓகேம்மா உங்கள் கணவர் கையெழுத்து போட்டிருக்கியாமா, ஐயா போட்டுருங்க ஐயான்னா ரைட்டு. அப்படி இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு 3 மாதம் சிறை தண்டனையா. கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குல்ல. இன்னைக்கு காலைல கூட கேள்விப்பட்டேன், இந்தோனேஷியாவில் குறிப்பாக 2 சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. ஷரியத் சட்டம் வந்து ஒன்று, பெண்கள் வந்து கேம்லிங் விளையாடக்கூடாது, மது குடிக்கக்கூடாது. அப்புறம் கல்யாணத்துக்கு முன்பே பிஃபோர் செக்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா 140 கசையடி. அது இன்னைக்கு நேற்று கூட 2 பெண்களுக்கு வந்து அமுல்படுத்தியிருந்தாங்கன்ற மாதிரி பதிவுகளை நான் பார்க்க முடிஞ்சுது. அது இந்தோனேஷியாவில். அதே போல் பங்களாதேஷில் கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் நேரடி விமான சேவையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது கூடுதல் செய்தி. அதுவும் தண்ணீர் பீச்சு எடுத்து வரவேற்கப்பட்டிருக்கிறது. ஃபைனலாக ஒரு சோகமான செய்தி, நாட்டாமைக்கே வந்த சோக செய்தி. எந்த நாட்டாமை? ஐநாவுக்கு வந்த சோக செய்தி. மிக மோசமான நிதி நெருக்கடியை ஐநா சபை சந்தித்து வருகிறோம். கிட்டத்தட்ட முடங்குற அபாயமா. அதனால் நிலுவையில் உள்ள தங்களின் மெம்பர்ஷிப் தொகையை உறுப்பு நாடுகள் உடனே செலுத்த வேண்டும். இல்லையேல் ஜூலைக்குள் ஐநா சபை பணம் தீர்ந்துவிடும். உலகில் மனிதாபிமான திட்டம் முற்றிலும் முடங்கிவிடும். அந்தோனியா குத்ரோஸ் அவர்கள் வந்து இப்படி ஒரு அறிவிப்பு வந்து சொல்லிட்டாரு. இந்த அந்தோனியா குட்ரஸ் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், இந்த ஐநா இருந்தா என்ன இல்லைனா என்ன, அதனால இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அமெரிக்கா வெளியேறியதிலிருந்து ஐநா இதுக்கப்புறம் பேசாம நீங்க சபையை கலைச்சிட்டு போயிடுங்கய்யா, சாலை சிறந்து. அதனால ஒரு நயா பைசா பிரயோஜனம் இல்லை. எங்க ஊரு நாட்டாமையை கூட்டு போங்க, நீங்க ஐநால உட்கார வைங்க, என்ன தீர்ப்பு வருதுன்னு போட்டு போறாங்க. அப்போ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்ன்ட்டு. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலுக்கு வரப்பட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.